மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
அட்டகாசமான அபார்ட்மெண்ட்ஸ் நம்ம அம்பத்தூர்ல. அம்பத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து 5 minute drive, luxury 2 BHK மற்றும் 3 BHK apartments.
மன அழுத்தம்னா என்ன?
மன அழுத்தம் அப்படிங்கிறது சோகத்தை தாங்க சார் மன அழுத்தம்னு சொல்கிறோம்.
என் ஏஜுக்கெல்லாம் இப்போ ஏதாவது ஒரு ஒரு உணர்வுபூர்வமானது வான்னு உள்ள படபடன்னு ஆடுது, அது என்ன? உடனே கண்ணு தண்ணி வந்துடுது எனக்கு. அது வயசா?
அது வயசு மட்டும் இல்லைங்க சார். உங்களுக்கு என்னன்னா இந்த 3 மனநிலைகளுமே எல்லா மனிதர்களுக்குமே இருக்கும். அதாவது பெண்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால தான் பெண்கள் இன்னைக்கு ஒரு மாதிரியும் நாளைக்கு ஒரு மாதிரியும் அவங்களுடைய மனசு மாறி மாறி இருக்கிறதுனால தான் பெரும்பாலும் பெண் புத்தி பின் புத்தி அப்படிங்கிற ஒரு சொல் வழக்கே வந்துச்சு. பெரியவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மூச்சு பத்தாம போகும். 4 வார்த்தை பேசினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மூச்சு வந்து பத்தாது.
அது வயசு தானே காரணம்.
மன அழுத்தம் சேர சேரதான் அந்த மாதிரி ஆகுதுங்க சார்.
வயசாக மன அழுத்தம் வந்துருமோ?
ஒரு சில ஹார்ட் அட்டாக்லையெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, அடைப்புகள்லாம் எதுவுமே இல்லை, திடீர்னு வந்து ரத்த நாளம் சுருங்கிருச்சு, அதனால ஹார்ட் அட்டாக் வந்ததுன்னு சொல்லுவாங்க. அதுக்கும் முழுக்க முழுக்க இந்த மன அழுத்தம் தான் காரணமாக அமையிறது. பெரியவங்களுக்கு வீசிங் இருக்குதுன்னா சொல்றது சரி, ஆனால் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் ஏன் வருது அப்படின்னா நடக்குங்க சார்.
கெமிக்கல் இம்பேலன்ஸ் பயங்கரமாக வரும். நான் பார்த்துருக்கேன். அப்படியே அமிதாப் பச்சன் வந்து என்னை கூப்பிட்டாரு அப்படிம்பாங்க. அப்புறம் சீக்கிரம் நான் போயிடுவேன், பாம்பே போயிடுவேன்பாங்க. ஹாலிவுட்லேருந்து ஆள் வர போகிறாங்கம்பாங்க. கிரவுண்ட் ரியாலிட்டி அவங்களுக்கு தெரியாது.
அவங்க ரியாலிட்டியை பற்றி அவங்ககிட்ட பேசினா அவங்க மன அழுத்தம் ஆயிடுவாங்க சார்.
இன்னும் மன அழுத்தம் ஆகிடுவாங்க.
எந்த உணர்வினோட அடிப்படையில் நம்ம இயங்கிட்டு இருக்கிறோம், எந்த உணர்வினோட அடிப்படையில் நம்ம ஒரு செயலை செய்கிறோம், செய்யாமல் போகிறோம், அலறோம், சிரிக்கிறோம், தொழில் செய்கிறோம், இது எல்லாமே எந்த உணர்வோட அடிப்படையில் அப்படி பார்க்கும்போது எல்லா மனிதர்களுக்கும் பொதுப்படையாக இருக்கக்கூடியது நான் அப்படிங்கிற உணர்வும் என்னுடையது அப்படிங்கிற உணர்வும் இருக்கும். இப்போ நான் அப்படிங்கிற உணர்வுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 வகையான எண்ண ஓட்டங்கள் வந்து இருக்குங்க சார். இதுதான் பேசிக் எல்லாத்துக்குமே. அதுக்கு வந்து நான் அப்படிங்கிற உணர்வுக்கு பைன் அப்படிங்கிற மலர் மருந்தை வந்து நம்ம கொடுப்போம். இப்போது நான் அப்படிங்கிற உணர்வு மூலமாக உங்களை பற்றி ஒருத்தர் நல்ல விதமாக பேசும்போது மகிழ்ச்சி அடையிறதும், கெட்ட விதமாக பேசும்போது துன்பப்படுறதும், வெற்றி பெறும்போது மகிழ்ச்சி அடையிறதும், வெற்றி பெறணும்னு நினைக்கிறதும், தோல்வி அடையும் போது வருத்தப்படுறதும், தோல்வி அடையும் போது அவமானமாக நினைக்கிறது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நான் அப்படிங்கிற உணர்வோட அடிப்படையில் வர்றது தான். அதை 5 வகையான எண்ண ஓட்டங்கள் அந்த உணர்வுக்கு உண்டு. முதல்ல வந்து வைராகியம். அந்த வைராகியம் அப்படிங்கிற உணர்வு மூலமாக என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் வந்து இந்த இடத்த அடையணும். இந்த சின்ன குழந்தைங்கள்லேருந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நான் வந்து ஃபஸ்ட் ரேங்க் வாங்கணும் அப்படிங்கிறதுல ஆரம்பித்து, இந்த வேலைக்கு போகணுங்கிறதுல ஆரம்பித்து, என்னுடைய வாழ்க்கை தரம் இப்படி வரணும் அப்படிங்கிறதுல ஆரம்பித்து, எல்லாமே இந்த எண்ண ஓட்டங்கள் எல்லாமே எங்கிருந்து வருது அப்படின்னா நான் இந்த இடத்துல இருக்கணும் அப்படிங்கிற உணர்வுலேருந்து வர்றது தான். அதுக்கு முதல்ல ஒன்று வைராக்கியம். ரெண்டாவது ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா போட்டி மனப்பான்மை. இப்போ நான் வந்து செல்ஃப் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கிறேன். என்னை வந்து தகுதியை தாழ்ந்து நான் நினைக்கல, என்னை பற்றி ஒரு நல்ல உயர்வான எண்ணத்தோடு இருக்கிறேன். அப்படி இருக்கும்போது என்னைய ஒருத்தர் அவமானப்படுத்துகிற மாதிரி செஞ்சாலோ, உன்னை விட நான் இதில் பெட்டராக இருக்கேன் அப்படின்னு காமிக்கிற மாதிரி யாராவது நடந்தாலோ, உடனே வந்து இவங்க என்ன என்னை சொல்கிறது, இதை விட என்னால் பெட்டராக இருக்க முடியும் அப்படின்னு நம்ம காட்டிட்டு ஒன்று செய்வோம் இல்லைங்களா, அது வந்து போட்டி மனப்பான்மை. அதுவும் நான் அப்படிங்கிற உணர்வோட ஒரு எண்ண ஓட்டம் தான். மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா, தான் ஒரு வேலையை செஞ்சிட்டோம், அது என்னோட கையில் இல்லை, ஆனால் அது வந்து அதனோட விளைவுகள் வந்து நான் விரும்பத்தக்கதாக இல்லை அப்படிங்கிற நேரத்தில் எனக்கு வரக்கூடிய வருத்தம் அப்படிங்கிறதும் பார்த்தீங்கன்னா வருத்தம், சோகம், மனக்கவலை, மன அழுத்தம் அப்படிங்கிறதும் நான் அப்படிங்கிற உணர்வோட ஒரு வகையான எண்ணோட்டம் தான். அதுக்கடுத்து இப்போ நான் வந்து முன்னாடி சொன்னது பார்த்தீங்கன்னா வைராக்கியம், போட்டி மனப்பான்மை எல்லாமே நான் வந்து செல்ஃப் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும்போது. ஆனால் எனக்கு இன்னும் சில உணர்வுகள் இருக்குது, அதாவது பயம் இருக்குது, தாழ்வு மனப்பான்மை இருக்குது. அதெல்லாம் இருக்கிற பட்சத்தில் நான் என் மேலே செல்ஃப் சாட்டிஸ்ஃபைடாக இல்லை அப்படிங்கிற டைமில் நான் ஒரு காரியத்தை செஞ்சிட்றேன். அப்படி செய்யும்போது அதனோட விளைவுகள் விரும்பத்தக்கதாக இல்லை அப்படின்னா எனக்குள்ளே வர்ற உணர்ச்சி வந்து குற்ற உணர்ச்சி. அந்த உணர்ச்சியில் எண்ண ஓட்டம் வந்து குற்ற உணர்ச்சி. அப்போது அந்த குற்ற உணர்ச்சி அப்படிங்கிற அந்த எண்ண ஓட்டம் பார்த்தீங்க அப்படின்னா நான்கிற உணர்வுலேருந்து வர்றது தான். அதுக்கடுத்து நான் எனக்கு ஒரு இடத்துல இருக்கேன், எனக்கு இந்த தகுதிகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத நினச்சி எனக்கு கொடுக்கப்படுற மரியாதையை நினச்சி நான் கௌரவமாக உணர்றது அப்படிங்கிறதும் நான்கிற உணர்வுலேருந்து வர்றது தான். இல்லை அப்படின்னா அதே நேரத்தில் எனக்கு அதெல்லாம் கிடைக்கல அப்படிங்கும்போது அவமானமாக உணர்றதும் நான்கிற உணர்வுலேருந்து வர்றது தான். அப்போ இப்போ இந்த நான்கிற ஒரே உணர்வு எத்தனை வகையான எண்ண ஓட்டங்களை கொடுக்கும் அப்படின்னா வைராக்கியம், போட்டி மனப்பான்மை, குற்ற உணர்ச்சி, சோகம், மன அழுத்தம், கடைசியாக கௌரவம் இல்லை அப்படின்னா அவமான உணர்வு. அதாவது பாசிட்டிவாக இருக்கும்போது கௌரவ உணர்வு, அதுவே வந்து நெகட்டிவாக போயிடுச்சு அப்படின்னா அவமான உணர்வு. இந்த 5 வகையான எண்ண ஓட்டங்களையுமே கொடுக்கறது பார்த்தீங்க அப்படின்னா நான்கிற உணர்வு தான். இதுதான் ரொம்பவே பேசிக்காக எல்லா மனிதர்களுக்குமே இருக்கக்கூடிய ஒரு உணர்வு. இதில் பார்த்தீங்கன்னா இது நல்ல விதமாக போயிட்டுருக்குது, வைராக்கியமாகவும் போட்டி மனப்பான்மையாகவும் தான் போயிட்டுருக்குது அப்படின்னா அது பெரிய பிரச்சனை இல்லை. இதுவே ஒரு மனிதன் வந்து வாழ்க்கையில சோகத்தை சந்திக்கிறான், குற்ற உணர்ச்சிக்குள்ள போயிட்டான் அப்படிங்கும்போது அவங்களுக்கு மெயினாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்கிற ஆகாயத்தோடைய தன்மை வந்து குறைய ஆரம்பிச்சிருது. இப்போ ஆகாயம் குறைய குறைய என்ன ஆகுது அப்படின்னா உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அதனுடைய பாதிப்புகள் அப்படிங்கிறது வருது. அப்போ முதல்ல என்ன ஆகுது அப்படின்னாங்க சார், இதயம் இருக்குது இல்லைங்களா, இதயத்துல வந்து அந்த ஸ்பேஸ் மேக்கர் வைக்க வேண்டிய தேவைகள் வர்றது, நுரையீரல் வந்து பாதிப்புக்குள்ளாகுது. நுரையீரல் பாதிப்புக்குள்ளாக உள்ளாக மன அழுத்தம் கூட கூட என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெஞ்சில சளி கட்டிக்கிறது.
நெஞ்சில் சளி கட்டிக்கிறது, எப்பவும் நெஞ்சில் சளி இருந்துக்கிட்டே இருக்கிறது, நுரையீரலோட செயல்திறன் வந்து பாதிக்கிறது, அதுக்கப்புறம் இருமல் வந்துக்கிட்டே இருக்கிறது. இல்லை அப்படின்னா உங்களுக்கு பெரியவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மூச்சு பத்தாமல் போகும். கொஞ்சம் 10 வார்த்தை பேசுவாங்க, 4 வார்த்தை பேசுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மூச்சு வந்து பத்தாது.
அது வயசு தானே காரணம்.
மன அழுத்தம் சேர சேரதான் அந்த மாதிரி ஆகுதுங்க சார்.
வயசாக மன அழுத்தம் வந்துருமோ?
சார் எப்படியும் நம்ம வாழ்க்கையில சோகங்களை பார்த்துக்கிட்டே தானே இருக்கிறோம்.
ஆமாம் ஆமாம். ஆ
பார்க்க பார்க்க அந்த சோகமெல்லாம் உள்ள சேர சேர தான் நுரையீரலோட செயல்திறன் வந்து நமக்கு பாதிப்படைகிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த வீசிங், ஆஸ்துமா எல்லாமே அது மூலமாக வர்றது தான். அப்புறம் வேற எங்கே பாதிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ரத்த நாளங்கள். ஒரு சில ஹார்ட் அட்டாக்லையெல்லாம் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, அடைப்புகள்லாம் எதுவுமே இல்லை, திடீர்னு வந்து ரத்த நாளம் சுருங்கிருச்சு, அதனால ஹார்ட் அட்டாக் வந்ததுன்னு சொல்லுவாங்க. அதுக்கும் முழுக்க முழுக்க இந்த மன அழுத்தம் தான் காரணமாக அமையிறது. அதுக்கப்புறம் பாதங்கால் வரைக்குமே பார்த்தீங்கன்னா பாதங்காலில் இருக்கிற எரிச்சல், பாதங்காலில் இருக்கிற வெடிப்பு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மன அழுத்தம் அப்படிங்கிற இந்த பைன் அப்படிங்கிற மலர் மருந்தை கொடுத்து மட்டுமே சரி பண்ணக்கூடிய மனநிலைகள். இது போக மற்ற என்னென்ன மனநிலைகள் சேர்ந்து இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி என்னாகும் அப்படின்னா மாறி மாறி உடல்ல தொந்தரவுகள் அப்படிங்கிறது வர ஆரம்பிக்கும். அப்போது வீசிங் அப்படிங்கிறவங்க இருக்குது, ஒருத்தருக்கு மூச்சு விடுறதுல சிரமம் இருக்குது அப்படின்னா அவங்க அதிகமாக ஸ்ட்ரெஸ் ஆகிக்கிறவங்களா தான் இருப்பாங்க. இப்போ குழந்தைங்களுக்கு கூட அந்த மாதிரி இருக்குது. அப்போ பெரியவங்களுக்கு வீசிங் இருக்குதுன்னா சொல்கிறது சரி, ஆனால் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் ஏன் வருது அப்படின்னா அந்த குழந்தைகள் அவங்க வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை எந்த அளவுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறதுல தான் பிரச்சனையே இருக்குது. சின்ன சின்ன விஷயங்களை கூட அவங்களால தாங்க முடியல, ரொம்ப அலறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க மன அழுத்தத்துக்கு ஆளாகிறாங்க. அது மூலமாக அவங்களுக்கு வந்து வீசிங் அப்படிங்கிறது வருதுங்க சார். இப்போது இந்த நான் அப்படிங்கிற உணர்வு இல்லாத மனிதர்களே கிடையாது. வேற இப்போ பார்த்தீங்கன்னா 38 வகையான மலர்களில் 38 வகையான எமோஷன்ஸ் நமக்கு இருக்கு இல்லையாங்க சார். அதில் 37 வகையான உணர்வுகளில் எது ஒன்று நமக்கு வருது, எது வருது அப்படின்னாலுமே அந்த இடத்துல இந்த நான் அப்படிங்கிறது வந்து ஆக்டிவேட் ஆயிரும். அதாவது எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னா பயமாக இருக்குது, இதனால நான் பாதிக்கப்பட்டுருவேன், அதனால எனக்கு பயமாக இருக்குது. எனக்கு வந்து ஏமாற்றமாக இருக்குது அப்படின்னா நான் ஒன்றை எதிர்பார்த்தேன், அதனால் எனக்கு கிடைக்கல, அதனால் எனக்கு ஏமாற்றமாக இருக்குது. ஸோ இந்த 37 வகையான உணர்வுகளில் எந்த உணர்வுகள் நமக்கு இருந்தாலுமே அது போய் எங்கே நம்ம டச் பண்ணும், எதை போய் ஆக்டிவேட் பண்ணும் அப்படின்னா பைன் அப்படிங்கிற அந்த நான் அப்படிங்கிற மனநிலையை ஆக்டிவேட் பண்ணிருக்கு சார். அப்போது இந்த நான் அப்படிங்கிற மனநிலை அப்படிங்கிறது தான் எல்லா பிரச்சனைகளுக்குமே, நமக்கு இருக்கக்கூடிய எல்லா வகையான உடல் நோய்க்கும் எல்லா வகையான பிரச்சனைகளுக்கும் ஆதாரமாக அமையிறது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த நான் அப்படிங்கிற உணர்வு தான். இந்த நான்கிற உணர்வை நம்ம தாண்டி போயிட்டோம் அப்படின்னா நம்ம சித்த நிலையை அடைஞ்சிருவோம், நமக்கு வந்து எதுவுமே பாதிக்காது. அப்போ இந்த நான்கிற உணர்வு சரி பண்ணுறதுக்கு இந்த பைன் அப்படிங்கிற மலர் மருந்து ரொம்பவே உபயோகமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா வகையான ஆட்டோ இம்யூன் டிசீஸ்க்குமே காரணமாக அமையிறது பார்த்தீங்கன்னா இந்த குற்ற உணர்ச்சி அப்படிங்கிற அந்த எண்ண ஓட்டம் தான் காரணமாக இருக்குது. குற்ற உணர்ச்சி அப்படிங்கிறது
ஆட்டோ இம்யூன் சிஸ்டம்னா என்ன?
தன்னுடைய நோய் எதிர்ப்பு மண்டலம் வந்து தனக்கு எதிராகவே வேலை செய்யறது ஆட்டோ இம்யூன் டிசீஸ்.
அவனுக்கு எதிராகவே போகிறது. புரியுது. ஆமாம்,
இதில் பார்த்தீங்கன்னா நான் என்னோட டெசிஷனுக்கே, நான் செஞ்ச செயலுக்கே நான் வந்து எதிராக நிற்கிறேன் அப்படிங்கிற அந்த உணர்ச்சி உங்களுக்கு என்ன பண்ணுது அப்படின்னா என்னுடைய நோய் எதிர்ப்பு மண்டலத்தை எனக்கு எதிராகவே செயல்பட வைக்குது. இப்படி என்ன வகையான வியாதிகள் இருந்தாலுமே, இது வரைக்கும் கண்டுபிடிச்ச வியாதிகளுடைய பெயர்கள் எத்தனை இருந்தாலுமே அதற்கு எல்லாமே ஆதாரமாக அமையிறது அப்படின்னா இந்த நான் அப்படிங்கிற உணர்வு அப்படிங்கிறது ஆதாரமாக அமையுது. அதுக்கடுத்து எல்லா மனிதர்களுக்குமே இருக்கக்கூடிய இன்னொரு மனநிலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னுடையது அப்படிங்கிற மனநிலை. இந்த என்னுடையது அப்படிங்கிற மனநிலை எது மேலேயெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உறவுகள் மேலே வரும், நட்புகள் மேலே வரும், அதுக்கப்புறம் ப்ராப்பர்ட்டி மேலே வரும், இடம், பொருள், இந்த மாதிரி விஷயங்கள் மேலேயும் என்னுடையது அப்படிங்கிற உணர்வு வந்து வரும். அப்போது வெளியே ஒரு விஷயம் நடக்கும்போது நம்முடைய மனம் பாதிக்கப்படுவதற்கும் இந்த என்னுடையது அப்படின்னு நம்ம முடிவு பண்ணி வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு விஷயம் நடக்கும்போது நம்முடைய மனம் பாதிக்கப்படுவதற்கும் வித்தியாசம் இருக்குது. எங்கேயோ யாருக்கோ ஏதாவது ஒன்று நடந்தது அப்படின்னா நம்ம அந்த அளவுக்கு பதற போகிறதில்ல. ஒருத்தருக்கு ஒரு நல்லது நடந்தால் நம்ம மகிழ போகிறதோ, இல்லை ஒருத்தருக்கு ஒரு கெட்டது நடந்தது அப்படின்னா நம்ம வருத்தப்பட போகிறதோ கிடையாது. ஆனால் என்னுடையது அப்படின்னு நம்ம எந்த உறவுகளையெல்லாம் நினச்சி வச்சிருக்கோமோ, எந்த மனிதர்களை, எந்த பொருட்களை நினச்சி வச்சிருக்கோமோ அதுக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம சோகமாயிடுறோம். அதே மாதிரி அந்த அந்த மனிதர்களுக்கோ இல்லை அந்த இடத்துக்கோ இல்லை ப்ராப்பர்ட்டிக்கோ ஏதாவது ஒரு நன்மை நடக்குது அப்படிங்கும்போது அந்த இடத்துல நம்ம வந்து மகிழ்ச்சி அடைஞ்சிடறோம். அப்போது என்னுடையது அப்படின்னு நம்ம நினைக்கிறதும் எல்லா மனிதர்களுக்குமே இருக்கக்கூடிய ஒரு உணர்வு. எல்லா குடும்பத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த உணர்வு அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்கும். இப்போது நான் அப்படிங்கிற உணர்வு அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து ஆண்களுக்கு அந்த எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும் பெரும்பாலும். அதாவது நான் வைராகிய எண்ண ஓட்டங்கள், நான் வந்து இந்த வேலைக்கு போகணும், நான் வந்து இந்த படிக்கணும், நான் இந்த அளவுக்கு சம்பாதிக்கணும், சமுதாயத்தில் இந்த இடத்துல இருக்கணும், இந்த எண்ண ஓட்டங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு அதிகமாக இருக்கும். இதுவே வந்து பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த என்னுடையது அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும். இதனால தான் பெண்கள் வந்து திருமணத்துக்கு அப்புறம் அதிகமாக வேலைக்கெல்லாம் போகாமல் இருக்கிறது, இந்த மாதிரி அதாவது லட்சியத்தை நோக்கி அதிகமாக பயணிக்காமல் இருக்கிறதும், கணவனுக்காகவும் குழந்தைகளுக்காகவுமே வாழ்ந்து முடிக்கிறோம் அப்படிங்கிற மனநிலையில் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா இந்த என்னுடையது அப்படிங்கிற எண்ண ஓட்டங்கள் மட்டுமே அவங்களுக்கு அதிகமாக இருந்துட்டு இருக்கும். இப்போ பொதுவாக எங்கேயாவது கணவனோ குழந்தைகளோ வெளியே போயிட்டாங்க அப்படின்னா அவங்க குறிப்பிட்ட டைமுக்குள்ளே வரலை, இல்லை குறிப்பிட்ட டைமுக்குள்ளே அவங்ககிட்ட இருந்து ஃபோன் வரலை அப்படின்னா திரும்ப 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 ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, இல்லை அப்படின்னா அவங்கள பற்றி நினச்சிக்கிட்டே பதறி இருக்கிறது, இந்த மாதிரியான செயல்கள் எல்லாமே யாருக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு தான் அதிகமாக வரும். இந்த மனநிலைக்கு என்னுடையதுங்கிற எண்ண ஓட்டங்கள் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா ரெட் செஸ்னட் அப்படிங்கிற மலர் மருந்து வந்து அதுக்கு நல்ல ஒரு தீர்வாக அமையும். இதை எடுத்துக்கும் போது எப்பவும் குடும்ப உறுப்பினர்கள் பற்றி நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறது, பயந்துக்கிட்டே இருக்கிறது, இல்லை அவங்க எங்கேயாவது இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, இல்லை அவங்கள பற்றியே நினச்சிக்கிட்டு தன்னுடைய லட்சியங்களை நோக்கி பயணிக்காமல் இருக்கிறது, இந்த மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்குமே ரெட் செஸ்னட் அப்படிங்கிற மலர் மருந்து கொடுக்கும்போது ரொம்பவே நல்ல தீர்வாக அமையும். இது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்புடைய வலது பக்கத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா பெரும்பாலும் பைன் அப்படிங்கிற மலர் மருந்து கொடுத்தா நமக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். இதுவே வந்து இடது பக்கத்தில் ஒரு பிரச்சனை அப்படின்னா அதுக்கு ரெட் செஸ்னட்டை கொடுக்கும்போது நல்ல தீர்வாக அமையும். நமக்கு வந்து அர்த்தநாரி கோலத்தில் அதுதானங்க சார் சொல்கிறாங்க, வலது பக்கம் ஆண் அப்படின்ட்டும் இடது பக்கம் பெண் அப்படின்ட்டும். இதனால தான் ஆணின் மன ஓட்டங்கள் அந்த மாதிரியும் பெண்ணுடைய மன ஓட்டங்கள் இந்த மாதிரியும் இருக்கிறதுக்கும் காரணம் இதுதான்.
மன அழுத்தம்னா என்ன?
அப்படின்னா மன அழுத்தம் அப்படிங்கிறது சோகத்தை தாங்க சார் மன அழுத்தம்னு சொல்கிறோம். ஏதாவது நமக்கு ஒரு விரும்பத்தகாத ஒரு எண்ணம் வரும்போது அது
கோபம் வராது, வேதனை, அது அதாவது ரொம்ப ஃபீல் பண்ணாலே அது மன அழுத்தம் தான், சந்தோஷத்தை தவிர.
கோபம் இல்லைங்க சார், வேதனை, வருத்தம், வலி, ஆமாம் ஆமாங்க சார், வலிக்குது, மனசு வலிக்குது, எனக்கு வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையாங்க சார், அதை தான் வந்து மன அழுத்தம் அப்படின்னு சொல்லுவோம்.
ம் ம் என் ஏஜுக்கெல்லாம் இப்போ ஏதாவது ஒரு ஒரு உணர்வுபூர்வமானது வான்றோன்னு உள்ள படபடன்னு ஆடுது, அது என்ன உடனே கண்ணு தண்ணி வந்துடுது எனக்கு. அது வயசா?
அது வந்து அது வயசு மட்டும் இல்லைங்க சார், உங்களுக்கு என்னென்னா நிறையா உள்ள இந்த உணர்வுகள்லாம் சேர்ந்துருச்சு.
ம் ம்
சேர்றது அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, நம்முடைய உணர்வுகள் எல்லாமே நமக்குள்ளே போய் பதிஞ்சுக்கிட்டே இருக்குது. அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னா எப்படி சொன்னாங்கன்னா, இப்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் மேலே கோபம் இருக்குது, அவங்கள பார்த்தாலே பிடிக்காது, அவங்க பேரை சொன்னாலே பிடிக்காது அப்படின்னா அவங்கள பார்த்த முதல் நாள்லேயே வந்து அவங்களுக்கு அந்த மாதிரி ஆயிடுறதில்ல. அவங்கள சந்திச்சு பல நாட்கள் பல மாதங்கள் இவங்களுக்கு பிடிக்காத அல்லது இவங்க விரும்பத்தகாத வேலைகளை அவங்க திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது தான் ஒரு கட்டத்தில் அவங்க பேரை சொன்னாலே பிடிக்காம போகுது, அந்த அளவுக்கு ஆகுது. அப்போ அந்த குறிப்பிட்ட காலம் இருக்குது இல்லையாங்க சார், சில மாதங்கள் இவங்களுக்கு பிடிக்காத நிகழ்வுகளை அவங்க செஞ்சுக்கிட்டே இருந்த அந்த காலத்தில் அவங்க செஞ்ச செயல்கள் இவங்க மனசுக்குள்ளே போய் பதிஞ்சிருது, பதிவுகளாக பதிஞ்சிருது. இதே மாதிரி தான் நமக்கு ஒவ்வொரு நாளும் நம்ம சந்திக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நம்ம மனசுக்குள்ளே பதிஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்படி நிறைய விஷயங்கள் உங்களுக்குள்ளேயும் பதிஞ்சிருக்கும். அப்போது அது ஒரு லிமிட்டுக்கு மேலே போகும்போது ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டதையும் அதை தாங்கக்கூடிய சக்தி அப்படிங்கிறது குறைஞ்சிருது. அப்போ இந்த மலர் மருந்துகளை எடுத்துக்கும் போது அந்த பதிவுகள் வந்து வெளியே போயிடுது, மைண்டு ரிலாக்ஸ் ஆயிடுதுங்க. இப்போது இன்னொரு வகையான மனநிலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்க்லராந்தஸ் அப்படிங்கிற ஒரு மலர் மருந்து தேவைப்படக்கூடிய மனநிலை. இதை பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா சார் வந்து குழப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இதுவா அதுவான்னு முடிவு செய்ய முடியாத ஒரு மனநிலை.
இல்லை அப்படின்னா மூட் ஸ்விங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு ஒரு மாதிரி மனநிலை இருக்கும், நாளைக்கு ஒரு மாதிரி மனநிலை இருக்கும். அப்படி மாறி மாறி மன உணர்வுகள் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அதுக்கும் வந்து ஸ்க்லராந்தஸ் அப்படிங்கிற மலர் மருந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வித்தியாசம் ஏற்படுமே.
ஆமாங்க சார், ஏற்படும்.
உங்களுக்கு மாதவிடாய் சமயத்தில் அதான் சாலை ஜெயகல்பனா சொன்னாங்கல்ல, 2 நாளைக்கு ஒரு தடவை மைண்டு மாறிக்கிட்டே இருக்கும்ல, ஒரு ஸ்டெடி மைண்ட் இருக்காது.
ஆமாங்க சார், மாறிக்கிட்டே இருக்கும். அதனால தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதுக்கு ஸ்க்லராந்தஸ்ங்கிற மலர் மருந்து கொடுக்கும்போது நமக்கு இருக்கக்கூடிய எல்லா உணர்வுகளையுமே பேலன்ஸ் பண்ணி வச்சிருங்க சார்.
ம் ம்
பேலன்ஸ் இல்லாமல் இருக்கிறது அப்படின்னா என்னென்னா, இன்னைக்கு எனக்கு கோபமாக இருக்குது, அந்த மாதவிடாய் சமயத்தில் வந்து எனக்கு கோபமாக இருக்குது அப்படின்னா அந்த கோபத்தை வச்சு நான் வந்து எனக்கு ஒரு தகவல் வருதுன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் ரியாக்ட் பண்ணிடுவேன். எனக்கு அந்த சமயம் முடிஞ்சிடுச்சு, அதுக்கப்புறம் எனக்கு வந்து பாசங்கிற உணர்வு வந்துருச்சு. அடடா நம்ம இப்படி திட்டிட்டோமே அப்படின்னு சொல்லி அதை தவறுன்னு நினச்சி நான் வருத்தப்படுறேன் இல்லைங்களா? அப்போது என் மைண்ட் என்ன ஆகுதுன்னா, இந்த கோபத்துக்கும் பாசத்துக்கும் இடையில வந்து மூட் ஸ்விங்கில் மாறி மாறி வருது. இந்த மாதிரி மாறி மாறி வராமல் எப்பவும் ஒரே மாதிரி இருக்கிறதுக்கு ஸ்க்லராந்தஸ் அப்படிங்கிற மலர் மருந்து எடுத்துக்கும் போது அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்போது எல்லா உணர்வுகளையுமே ஒரே நேரத்தில் வச்சு நான் இப்போ இதை செய்யலாமா வேண்டாமா, இப்போது நான் கோபமாக இருக்கேன், அதனால நான் ஒரு தவறு செஞ்சிட்றேன், அதுக்கப்புறம் எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு இல்லாமல் எனக்கு இருக்கிற பயத்தையும் சரி கோபத்தையும் சரி அதனால் எனக்கு வரக்கூடிய விளைவுகளையும் சரி பேலன்ஸாக யோசித்து சாணக்கியன் மாதிரி நடந்துக்கிறதுக்கு ஸ்க்லராந்தஸ் அப்படிங்கிற மலர் மருந்து எடுத்துக்கும் போது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த 3 மனநிலைகளுமே எல்லா மனிதர்களுக்குமே இருக்கும். அதாவது பெண்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால தான் பெண்கள் இன்னைக்கு ஒரு மாதிரியும் நாளைக்கு ஒரு மாதிரியும் அவங்களுடைய மனசு மாறி மாறி இருக்கிறதுனால தான் பெரும்பாலும் பெண் புத்தி பின் புத்தி அப்படிங்கிற ஒரு சொல் வழக்கே வந்துச்சு. ஆனால் ஆண்களுக்கு இது எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா, அவங்க இதுக்கும் அதுக்கும் முடிவு பண்ண முடியாமல் முடிவெடுப்பதை வந்து தள்ளி போடக்கூடியவங்களா இருப்பாங்க. ஒரு முடிவு பண்ண முடியாமல் இதை செய்யலாமா அதை செய்யலாமா, செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு தவிச்சுக்கிட்டே இருக்கிறவங்களா ஆண்கள் இருப்பாங்க. பெண்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, படபடன்னு இன்னைக்கு ஒரு மாதிரி இருக்கிற மனநிலையை வச்சு இன்னைக்கு ஒரு முடிவு எடுத்துட்டு அதனுடைய விளைவுகளுக்காக பின்னாடி வருத்தப்படுறவங்களா இருப்பாங்க. ஏன்னா நாளைக்கு வேறொரு மனநிலை வந்துடும், அந்த ஹார்மோன் சேஞ்ச் வரும்போது வேறொரு மனநிலை வந்துடுறதுனால அப்போ அதை அவங்க தவறு செஞ்சுட்டோம் அப்படின்னு மாறி இந்த சைக்கிள் வந்து திரும்ப திரும்ப போய்கிட்டே இருக்கும். அதனால பெண் புத்தி பின் புத்தி அப்படிங்கிற சொலவடை வந்துச்சு. அப்போ இதுவே வந்து ஸ்க்லராந்தஸ்ங்கிற மருந்து எடுத்துக்கும் போது ஆண்களுக்கு விரைவில் முடிவெடுக்கக்கூடிய தன்மை வர மாதிரியும் பெண்களுக்கு உணர்வுகள் எப்பவுமே பேலன்ஸாக இருக்கிற மாதிரியும் ஒரு தன்மையை வந்து கொடுக்கும். இப்போ மன அழுத்தம் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த 3 மலர் மருந்துகளும் போக மீதி இருக்கக்கூடிய எல்லா வகையான உணர்வுகளுமே மன அழுத்தம் அப்படிங்கிற பிரச்சனைக்கு தூண்டுகோலாக அமையும். அதாவது பைன் அப்படிங்கிறதே கவலை தான். ஆனால் அந்த கவலைக்கு காரணமாக மீதி இருக்கக்கூடிய எல்லா உணர்வுகளுமே வரும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரொம்ப பாசமாக இருக்கக்கூடிய ஒரு நபர் தன்னுடைய குழந்தையோட வாழ்க்கையில ஒரு பிரச்சனை, அப்போ என்னுடைய குழந்தையோட வாழ்க்கையை நினச்சி நினச்சி நான் வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னா அந்த வருத்தம் அப்படிங்கிற மனநிலை வந்து பைன், அதற்காக பைன் அப்படிங்கிற மலர் மருந்தையும், என்னுடைய குழந்தைக்கு அதனால நான் வருத்தப்படுறேன் அப்படிங்கிறதுனால ரெட் செஸ்னட் அப்படிங்கிற மலர் மருந்தையும் சேர்த்து எடுக்கணும். இப்போ மன அழுத்தம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுக்கு இருக்கக்கூடிய மனநிலைகளுக்கு ஏற்ற மாதிரி எல்லா விஷயத்துக்குமே மன அழுத்தம் வந்துடும். எடுத்துக்காட்டாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு சோம்பேறியாக இருக்கக்கூடிய ஒரு நபர், சோம்பேறித்தனம் அப்படிங்கிற ஒரு மனநிலை அவருக்கு இருக்குது. அவருக்கு நிறைய வேலையை கொடுத்துட்டோம் அப்படின்னாலே அவர் மன அழுத்தம் ஆயிடுவார். அருவருப்பு தன்மை அதிகம் இருக்கக்கூடிய ஒரு நபர் இருக்கிறாரு. அந்த அதிகமான வேலைகள் கொடுக்கும்போதே அவர் மன அழுத்தம் ஆயிடுறாரு.
இல்லை இல்லை, எப்படி எப்படி வேலையை
இவ்வளவு வேலைகளை நான் செய்யணுமா, எனக்கு செய்ய பிடிக்காதே, இந்த ரெஸ்பான்ஸ்
ஆ ம் சும்மா இருந்தாலே அப்படி தானே இருக்காங்க, ஒரு வேலையும் செய்யாமல் இருக்காங்களே.
செய்யாம இருக்காங்க சார். ஆனா அவங்க மன அழுத்தம் ஆகிறது எப்போ அப்படின்னா வேலைகளை கொடுக்கும்போது மன அழுத்தம் ஆயிடுறாங்க.
ஆமாம், இன்னும் அழுத்தம் ஆயிட்டாங்க.
மன அழுத்தம் ஆயிடுவாங்க,
சும்மா உட்காந்துருக்கும் போதே மன அழுத்தம், இதில் வேலையை வேறு கொடுத்துட்டீங்கன்னா இன்னும் மன அழுத்தம்.
மன அழுத்தம் ஆயிடுறாங்க.
அதே மென்டல் வேர்ல்டில் அவங்க, நான் உங்கள்கிட்ட குறுக்கிடுறேன்னு தப்பாக நினச்சிடுறீங்க, மென்டல் வேர்ல்டில் தன்னை பற்றி ஒரு உயர்வாக நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ரியல் வேர்ல்டில் அது கிடையாது.
அதுவும் ஒரு மனநிலை தான் சார்.
ரியல் வேர்ல்டு கிரவுண்ட் ரியாலிட்டி அது இல்லை. அப்போ என்ன ஆகும், அவங்க தன்னை உயர்வாக நினச்சிக்கிட்டு ஒரு பெரிய நடிகராகவோ மினிஸ்டராகவோ பணக்காரனாவோ தனிப்பிறவியாகவோ நினச்சிக்கிட்டு இருக்கும்போது நீங்கள் ஒரு வேலை போய் கடையில் போய் இதை வாங்கிட்டு வான்னா கான்ஃப்ளிக்ட் ஏற்படுது மென்டல் வேர்ல்டுக்கும் ரியல் வேர்ல்டுக்கும்.
அது சோம்பேறித்தனம் இல்லைங்க சார், அது கற்பனை அப்படிங்கிற ஒரு மனநிலை.
ம்
இப்படி நமக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா மனநிலைக்குமே இதுல தீர்வுகள் உண்டு.
ஆமாம்.
எப்பவும் கற்பனையில மிதந்துகிட்டே இருக்கிறதுங்கிற மனநிலையில தான் இப்படியெல்லாம் ஆகணும்னு ஆசைப்படுறாங்கன்னா அது நடந்துட்ட மாதிரியும், இப்படி இப்படியெல்லாம் தான் அதை மரியாதைகளோட வாழ்றது மாதிரியும், அவங்கவுங்களுக்கு என்ன ஆசையோ அதை பொறுத்து கற்பனைகள் இருந்துகிட்டே இருப்பாங்க.
ம்
அவங்கனால வந்து ரியாலிட்டியை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது.
அக்செப்ட் பண்ணிக்க முடியாது.
ஏன்னா அவங்க வந்து தன்னை பற்றி மிக உயர்வான இடத்துல நினைச்சிட்டு இருப்பாங்க. அவங்களோட உண்மையான நிலை வந்து ரொம்ப கீழே இருக்கும்போது அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிறதுக்கு அவங்களால முடியாம போறது. அது வந்து எல்லாத்துலயுமே நடக்குங்க சார்.
அது கெமிக்கல் இம்பேலன்ஸ் வந்துடும். அதில் கெமிக்கல் இம்பேலன்ஸ் பயங்கரமாக வரும். நான் பார்த்துருக்கேன், அப்படிப்பட்ட பேஷண்ட்ஸ் எல்லாம் பார்த்துருக்கேன். அவன் வாட்டுக்கு திடீர்னு அப்படியே அமிதாப் பச்சன் வந்து என்னை கூப்பிட்டாரு அப்படிம்பாங்க. அப்புறம் சீக்கிரம் நான் போயிடுவேன், பாம்பே போயிடுவேன்பாங்க. ஹாலிவுட்லேருந்து ஆள் வர போகிறாங்கம்பாங்க. இல்லை பாவமாக இருக்கும் பார்த்தா. கிரவுண்ட் ரியாலிட்டி அவங்களுக்கு தெரியாது. ம்
அவங்க ரியாலிட்டியை பத்தி அவங்க கிட்ட பேசினா அவங்க மன அழுத்தம் ஆயிடுவாங்க சார்.
ம் இன்னும் மன அழுத்தம் ஆகிடுவாங்க.
அவங்க அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தன்மைகளுக்கு ஏற்ற மாதிரி மன அழுத்தம் அப்படிங்கிறது வரும். இப்போ சுத்தம் அதிகமா பார்க்கக்கூடிய அருவருப்பு தன்மை இருக்கக்கூடிய ஒரு நபர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் சுத்தமா இல்லை, அழுக்கா இருக்குது அப்படின்னாலே மன அழுத்தம் ஆயிடுவாங்க.
ஆமாம். ம்
அப்ப மன அழுத்தம் அப்படிங்கிற பிரச்சனை எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா தனக்கு இருக்கக்கூடிய மனநிலைகள், அது கூட இந்த பைன் அப்படிங்கிற அந்த நான்கிற மனநிலையும் சேர்ந்துக்கும். இது ரெண்டும் சேரும்போது தான் பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் அப்படிங்கிற பிரச்சனை வரும். ஒரு சிலர் வந்து உறவுகள் கிட்ட இருந்து எப்பவும் தன்னை சுத்தி உறவுகள் இருந்துகிட்டே இருக்கணும், அவங்க நம்மளை வந்து தாங்கிக்கிட்டே இருக்கணும், அந்த மாதிரி மனநிலை இருக்கக்கூடியவங்க இருக்காங்க. அவங்க தனியா இருந்தா மன அழுத்தம் ஆயிடுவாங்க. அப்போ அவங்க அவங்களுக்கு என்ன மனநிலைகள் இருக்குதோ அந்த மனநிலையோட பைன் அப்படிங்கிற மலர் மருந்தை சேர்த்து கொடுக்கும்போது தான் மன அழுத்தம் அப்படிங்கிற பிரச்சனைக்கான முழுமையான தீர்வு வந்து கிடைக்கும். ஆனா இதுல 100% மன அழுத்தம் அப்படிங்கிற பிரச்சனையை குணப்படுத்திடலாம். அவங்க அவங்களுடைய பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி அவங்க கிட்ட பேசி அவங்க என்ன மனநிலையில் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு, இல்லை அப்படின்னா அவங்கள நம்மே கூட எடுத்துக்கலாங்க சார். இது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. பார்த்தோம் அப்படின்னா 38 வகையான மனநிலைகள், 38 மலர் மருந்துன்னு எழுதிக்கிட்டு அதுக்கான மனநிலைகள் இதுதான் இதுதான் அப்படின்னு அவங்கவுங்களே எழுதிக்கிட்டு எனக்கு இந்த இந்த மனநிலை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த மனநிலைகள் கூட பயன் அப்படிங்கிற மலர் மருந்தையும் சேர்த்து எடுத்துட்டா மன அழுத்தம் அப்படிங்கிறது சுத்தமாகவே இல்லாமல் சரியாக போயிடும். இந்த மலர் மருந்துகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பூவோட எசன்ஸ் தான் அப்படிங்கிறதுனால மாற்றி எடுத்துட்டோம் அப்படின்னா எந்த தவறுமே இல்லை, தானாகவே எடுத்துக்கலாம், செல்ஃப் மெடிக்கேஷனே பண்ணிக்கலாம், அதில் எந்த பிரச்சனையுமே இல்லை. மன அழுத்தம் அப்படிங்கிற பிரச்சனையை முழுமையாக மலர் மருந்துகளை வச்சு குணப்படுத்திட முடியும் சார்.
ம். ஓஹோ, சரி சரி.
ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் இல்லை ஹைப்பர் ஆக்டிவிட்டி இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கிளாரிட்டி இல்லாமல் போகிறது எப்படி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப அந்த உணர்வோட அளவு அதிகமாகுது அப்படின்னா தான் யாருங்கிறதே தெரியாது, தன்னை சுற்றி இருக்கிற அம்மா அப்பாவையே ஐடென்டிஃபை பண்ண முடியாது.
ம் ம்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.